வணக்கம், நான் தான் ஸ்ரீநிதி. இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீனிக்குடின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து make a glitter sheet without using கம்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் கம்மு பயன்படுத்தியிருக்க ஸ்ரீனிக்குட்டி, கொஞ்சம் கொஞ்சம் எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் கம்மு இருக்கும். ஸோ அதை சும்மா இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. ரெண்டு விதமான glitter sheet பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். உங்ககிட்ட ஒரு பொருள்னா இன்னொரு பொருள் பயன்படுத்திக்கலாம்ல, அதுக்கு தான் ரெண்டு விதமான உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போய் இது எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட முதல் glitter sheet எதில் பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி லேபிள்லாம் இருக்குல்ல, அதில் வச்சு பண்ண போகிறோம். ஏதாவது ஒரு லேபிள் எடுத்துக்கோங்க. நான் வந்து அனிமல் லேபிள் இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபெவிகால் தண்ணி பயணிக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஃபெவிகால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து கலந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஃபெவிகால் தண்ணி கிடச்சிரும். கொஞ்சம் தேவைப்படும் ஃபெவிகால் தண்ணி. ஃபெவிகால் இல்லைன்னா நீங்கள் ஃபெவிகால் தண்ணி ஏற்றுக்கோங்க. உங்ககிட்ட நிறைய ஃபெவிகால் இருக்குன்னா நீங்கள் பண்ண வேணாம். அவங்ககிட்ட கம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து நான் வந்து ஃபெவிகால் தண்ணி காமிச்சிருக்கேன். உங்ககிட்ட ஃபெவிகால் இருக்குன்னு ஃபெவிகால் தண்ணி பண்ண தேவையில்லை. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா, இதை வந்து இந்த லேபிள் இருக்குது, அதை வந்து உங்களுக்கு எவ்வளோ பெருசாக glitter sheet வேணுமோ அதை அளவுக்கு நீங்கள் வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 6 சேர்ந்துருக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட எந்த லேபிள் இருந்தாலும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து எது வேணால் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்கிற லேபிளை நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து கீழே வந்து நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. கிளிட்டர் நம்ம போட போகிறோம்ல, அதனால் வந்து நான் டபுளாக போட்டுக்கிறேன். கொஞ்சம் தேவைப்படுது எனக்கு, டபுளாக போட்டால் தான் எனக்கு ஃபஸ்ட்டாக இருக்கனால டபுளாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜிக்னா எடுத்துக்கலாம். நான் வந்து பச்சை நிறத்தில் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த நிறம் இருக்கோ, உங்களுக்கு எதில் பண்ணணும்னு ஆசையாக இருக்கோ அந்த நிறத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து பசையை போட்டு நம்ம அழகாக வந்து எல்லா இடத்துலையும் தூவி விட போகிறோம். அவ்வளோதான், வேறு வேலை கிடையாது. நான் இந்த நேரத்தில் வந்துட்டு நான் வந்து ஹாய் சொல்ல சொல்லவங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறேன். நாவியா, 10th standard, அழகு, சாய்ராகவ், ஜனனி, ஸ்மிருதி, வர்ஷினி, இவங்கெல்லாம் எப்பயோ ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் சொல்கிறேன், நம்ம மன்னிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த ப்ரஷ்ஷை வச்சு எல்லா இடத்துலையும் சரியாக அளவாக படுற மாதிரி பார்த்துட்டு நம்ம வந்து கிளிட்டரை வந்து அழகாக நம்ம தூவி விட்டுடலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கிளிட் நம்ம வந்து பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு தெரியாது. இல்லாட்டி நீங்கள் வந்து இதுக்கு மேலே ஒரு A4 தாள் கூட போட்டுக்கலாம். எல்லாம் உங்கள் விருப்பத்தில் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு தனியாக ஒன்று பண்ணணும்ல, அதுக்கு தான் வந்து சும்மா பசையை தடவிட்டு நம்ம வந்து கிளிட்டர் தூவி விட்டுட்டோம். நல்லா வந்து போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து தட்டுனீங்க அப்படின்னா மீதி உள்ள கிளிட்டர்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் அதுக்கு ஒரு 2 நிமிஷம் போல் வந்து இந்த கிளிட்டர்லாம் கீழே இருந்துச்சு, அதில் எடுத்துட்டேன். ஒரு நல்ல ஒரு கிளிட்டர் ஷீட்டை தயாராகிடுச்சு. ஆனால் என்னதான் இது கிளிட்டர் ஷீட்டாக இருந்தாலும் சும்மா என் கை அழுக்காகாமல் தான் இருக்குது. சும்மா உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். சும்மா வந்து வச்சு காமிக்கிற பாருங்க எவ்வளோ கிளிட்டர் வருதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருந்தால் நம்மளால் வேலை செய்யவே முடியாது. அதனால நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா, இது வந்து கொஞ்சம் வந்து அந்த கிளிட்டர்லாம் வந்து ஜிக்னாக வந்து அந்த பேப்பரோட ஒட்டி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஃபெவிகால் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் வந்து வந்துட்டே இருக்கும்ல, அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை பண்ணுறோம். தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்படியே ஒரு ஃப்ளாட் ப்ரஷ் ஏதாவது ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது வந்து பொறுமையாக, ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். அதை வந்து சும்மா வந்து அந்த கிளிட்டர் முழுக்க வந்து டன்னு அமுக்கி விட்டுருங்க. சில ஜிகினா வந்து அந்த கம்மோட ஒட்டிக்கும், ஆனால் அதெல்லாம் பரவாயில்ல. இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. திட்டு திட்டாக இருந்தாலும் ஃபெவிகால் காஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்துடும். இதை நம்ம போயிட்டு அப்படியே சூரியன் நல்லா வச்சோம்னா நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி வச்சோன்னா நம்மளோட முதல் glitter sheet தயாராகிடுச்சு உங்களுக்கு. இப்போ வாங்க எப்படி அடுத்தது பண்ணுறது பார்க்கலாம்.
இப்போ நம்ம ரெண்டாவது வழி பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு தாள் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த தாள் வேணால் எடுத்துக்கலாம், நியூஸ் பேப்பர் எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். அது மேலே வந்து இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக டபுள் செட் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி டபுள் செட் தான் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதனால் இதை பற்றி பண்ணி காமிக்கிறேன். உங்ககிட்ட வேறு டபுள் செட் இருந்தால் கூட நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு இதுவே டபுள் செட் இல்லை அப்படின்னா சும்மா வந்து ஃபெவிகால் இருக்கும்ல, அதை கூட நீங்கள் சும்மா பரப்பிட்டு கிளிட்டர் தூவி விட்டுக்கலாம். அதே மாதிரி தான் நான் முன்னாடி பண்ணி காமிச்சேன். அதனால தான் வந்து இந்த இதில் வந்து அடுத்த வழி பண்ணும்போது கொஞ்சம் வித்தியாசம் பண்ணி காட்டலாம்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம், டபுள் செட் டேப் இருந்துச்சுன்னா அது மேலே ஒரு ஸ்டிக்கர் வந்து பிச்சுட்டு அந்த மாதிரி 4 ஒட்டுறீங்கன்னா முதல்ல 2 பிச்சுட்டே ஒட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சுலபமாக இருக்கும் கிளிட்டர் வந்து பரப்புறதுக்கு. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட கிளிட்டர் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம கிளிட்டர் தூவும் போது கொஞ்சம் கீழே விழும். அதே வச்சு நான் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கிளிட்டர் வந்து அதிகமாக இல்லைன்னா நம்ம வந்து இப்படி பயன்படுத்திக்கலாம். திருப்பி வந்து வேறு டப்பாவில் அதை கொட்டுவோம். அதுக்கு பதிலாக நம்ம இப்படி கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது மாதிரி நம்ம கம் போட்டு அந்த முன்னாடி பண்ண மாதிரி இதுக்கு கம் போட்டு ஒட்டணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம தட்டும் போது கிளிட்டர் வந்து வராது. நான் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன், இது நல்லா வேலை செய்யும். அவ்வளோதாங்க, நம்ம ரெண்டு விதமான glitter sheet ரொம்ப சுலபமாக தயாராகிடுச்சு. இதை வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல பண்ணியிருந்தோம்ல, அது வந்து நம்ம பசையெல்லாம் போட்டிருந்தோம்ல, அது பாதி வந்து காயவே இல்லை, பாதி தான் காஞ்சிருந்துச்சு. ஏன்னா இது வந்து காயறதுக்கு நம்ம ஒரு நாள் போல விடணும். ஆனால் எனக்கு அவ்வளோ நேரம் இல்லை, நம்ம கால் எடுத்துட்டோம் டக்குன்னு உங்களுக்கு காமிக்கணும்னால அப்படி பண்ணியிருக்கேன். அதனால வந்து என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு நாள் முழுக்க காய வைங்க. இது இப்போ வந்து அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அது கத்திரிக்கோல் அதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பாதி சின்னதாக வெட்டிட்டு அதை சும்மா ஏதோ ஒரு வடிவத்தில் வெட்டிக்கிறேன். சும்மா உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. உங்களுக்கு என்ன வடிவத்தில் ஒட்டணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டிக்கரை பிச்சிங்கன்னா நீங்கள் எதில் வேணால் ஒட்டிக்கலாம். அதுக்கப்புறம் டபுள் சைட் டேப்பில் பண்ணாத நம்ம வந்து சும்மா உங்களுக்கு குட்டி குட்டி வெட்டி அதை நம்ம ஒட்டிக்கலாம். இதே நம்ம glitter sheet மாதிரி தான் இதுவும் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது எனக்கு வந்து ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வேறு ஏதாவது காலில் உங்களுக்கு பயன்படுத்தி காட்டுறேன். இப்போதைக்கு எந்த யோசனையும் கிடையாது. ஆனால் எதிர்காலத்தில் பண்ணக்கூடிய காணொலியில் எதுக்காக நம்ம பயன்படுத்தலாம். நம்ம பண்ணிக்கிறது பச்சை, பின்னாடி இருக்கிறது பச்சைனால தான் நான் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி மாற்றிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த நம்ம ஸ்டிக்கரில் பண்ணது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கிளிட்டரை வந்து கீழே தூவி இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் பார்த்து பயன்படுத்தணும், வேறு எதுவுமே கிடையாது. இந்த டபுள் சைட் டேப்பில் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த காணொலி இருந்தாங்க பிடிச்சிங்க, எங்கே பிடிச்சினா விருப்பம் கொடுங்க, கருத்துக்கும் கற்றுக்கிட்டு கொடுக்க மறந்துடாங்க. நம்ம சேனல் பிடிச்சி சந்தா கொடுக்கணும், சந்தா கொடுத்துக்கோங்க. பக்கத்து கூட அந்த மணி அமைக்கிட்டு அனைத்தையும் கொடுத்துக்கிட்டு நம்ம போகிற காலம் உங்களுக்கு டக்கு டக்கு வந்துட்டே இருக்கும். உங்கள் அடுத்த பண்ண காணொலி அது இருக்கும். உங்களுக்கு இருந்து விட.